om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்ச உன்னுடைய கெட்ட காலங்களையெல்லாம் முடிச்சு வச்சு இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாய் நடக்கும்படி உனக்கான நல்ல நேரத்தை வரவழைப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இப்போது என்னையே முழுவதுமாக நம்பி பக்தியை செலுத்தி வரும் உனக்காகவே உன் வீட்டிலேயே இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நீ நினச்சதை போல நடத்தி தரப்போறேன். சில பேரை உனக்கு பிடிக்காதுன்றதுக்காக உன்னால் வெறுக்கவும் முடியலை, சில பேரை உனக்கு பிடிக்குன்றதுக்காக அவங்கள தேடி நெருங்கி போகவும் முடியலை. இப்படிதான் வாழ்க்கை இதுவரைக்கும் உனக்கு நினச்சதற்கு எதிர்மாறாக எல்லா விஷயங்களையும் உனக்கு பிடிக்காத வகையிலேயே கொடுத்துக்கிட்டு இருந்ததல்லவா? உன் வாழ்க்கையில வழிப்போக்கர்களாக வாழ்ந்துகிட்டு இருக்க பல பேர் உனக்கு நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் யார் எப்படி இருந்தாலும் நீ சந்திக்கும் எல்லா உறவுகளும் வழிப்போக்கர்களும் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில வந்துக்கிட்டு இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லாமே உனக்கு சுலபமாக கிடைச்சிட்டா, நீ எதிர்பார்த்ததெல்லாம் அப்படியே நடந்துட்டா உனக்கு இறைபக்தியும் குறைஞ்சு போயிடும், பயபக்தியும் மனசுக்குள்ளே இல்லாமல் போயிடும். அப்புறம் எல்லா விஷயத்தையும் எல்லாரையும் அலட்சியமாக நினைக்க ஆரம்பிச்சிருவான்னு எனக்கு தெரியும். அதனால தான் வாழ்க்கையில் சில விஷயங்களை கிடைக்காமல் நடக்காமல் உன்னை கொஞ்சம் காக்க வச்சிருக்கேன். ஆனால் இத்தனை நாளாக பொறுமையாக என்னை நம்பி காத்திருந்த உனக்கு இப்போது நல்லதை செய்யணும், நல்லதை நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டு தான் நான் உன்னை தேடி வந்தேன். இனிமே உன் கூடவே உன் வீட்டிலையே இருந்து உனக்காக எல்லா விஷயங்களையும் நானே சரி செஞ்சிடுறேன் என் செல்வமே. உனக்கு பிடிச்சவங்கள நீ இழந்துடக்கூடாது, உனக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் இழந்துட்டு தியாகம் செஞ்சுட்டு மற்றவங்களுக்காக நீ கஷ்டப்படுவதை இனிமேலும் என்னால் பார்க்க முடியாது. உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படும் போது கூட நீ யாருக்கும் துரோகம் செய்யவில்லை. சிலவற்றை நீ உனக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு கஷ்டங்களாகவும் பிரச்சனைகளாகவும் உருவாக்குனேன். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் இன்னுமே கூட சில விஷயங்களை புரிஞ்சுக்காம எல்லாரையுமே நல்லவங்க நம்பக்கூடிய அப்பாவி பிள்ளையாக இனிமேலும் நீ இருக்கக்கூடாது என் செல்வமே. எல்லாரும் நீ நினச்சது போல நல்லவங்களாவே இருப்பாங்க, நீ நினச்சதை செய்வாங்க, எதிர்பார்த்ததை உனக்காக நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு உன் தேவையையும் எதிர்பார்ப்பையும் மற்றவங்க மேலே அளவுக்கு அதிகமாக வைக்காத. ஏன்னா எதுவுமே அளவோடு இருந்தாதான் உனக்கு ஏமாற்றம் வராது. அளவுக்கு மீறி எது போனாலும் அங்கே நீ அவமானப்பட்டு ஏமாந்து போய் சோர்ந்து போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். நிழல் கூட நீ நினைக்கிறது போல உன் வழியில் வர்றது இல்லைதானே. நிழல் அதோட வெளிச்சத்தையும் இருளையும் பொறுத்து அது அது ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு பக்கமாக விழுந்துக்கிட்டு இருக்கு.
உன் நிழலே நீ நினைச்சது போல இல்லாத போது மனிதர்கள் மட்டும் எப்படி நீ நினைக்கிறது போல இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறாய்? ஒவ்வொரு மனிதர்களுமே முதல்ல ஆரம்பத்தில் மொத மொத நாள் பழகும்போது உனக்கு நல்லா பேசுவாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அன்பா பாசமாக அனுசரணையாக அக்கறையாக நடந்துக்குவாங்க. நேரம் போக போக, காலம் போக போக கடைசியில் எவனாவது உன்னை ஏமாத்திட்டு எங்கேயாவது விட்டுட்டு பாதியிலேயே கை கழுவி விட்டுட்டு அவங்க காரியம் முடிஞ்சவனே கடந்து போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. நட்பு, உறவு, சொந்தம் எல்லாமே இப்படி பாதியில் விட்டுட்டு போகுதுங்கிறத நீ தெரிஞ்சுக்கணுமேன் செல்வமே. பழகிய முதல் நாள் போல யாரும் கடைசி வரைக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம பாதியிலேயே விட்டுட்டு போகிறத விட பழகாமலே இருந்திருக்கலான்றது நல்ல விஷயந்தான். ஆனால் என்ன பண்ணுறது, மனிதர்கள் தேவைக்கு ஏற்றார் போல உன்னை தேடி வந்து பழகிட்டு அப்புறம் அவங்க வேலை முடிஞ்சவனே கலட்டி விட்டுட்டு காணாமல் போகிறாங்க. எப்போவுமே உன்னிடம் குறை சொல்கிறவங்களையும் அல்லது உன்னிடம் குற்றம் காண்பவர்களையும் நீ கொஞ்சம் ஒதுக்கி வைக்க கற்றுக்கோ. உன்னை பற்றி குறை சொல்கிறவங்க கிட்டேயே போய் என் வாழ்க்கையிலே இவ்வளோ கஷ்டம் இருக்குது, என் மனசில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, வலி இருக்குது, வேதனை இருக்குன்னு உன் வலியையும் வேதனையையும் உன்னை குறை சொல்பவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யாதே. ஏன்னா அவங்களுக்கு அது புரியாது. அவங்களுக்கு உன்னை பிடிக்காதனால தானே நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை பிடிக்காத மனிதர்களிடமிருந்தும் உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களிடமிருந்தும் விலகி இருப்பது தான் உனக்கு நல்லது. தனித்து நின்றாலும் கூட நீ தைரியமாக துணிவுள்ள பிள்ளையாக ஒற்றை முள் போல கூர்மையாக நிமிர்ந்து நிற்கணும். ஏன்னா ஒரு முள் தனியாக நின்னாலும் அதனுடைய கூர்மை மற்றவங்களை குத்தி காயப்படுத்துன்ற அந்த பயம் எல்லாருக்கும் இருக்கும். அப்படி நீ கூர்மையாக முள்ளாக நிற்கும் போது, தைரியத்தோட தலை நிமிர்ந்து வாழும்போது உன்னை ஏறி மிதிக்க நினைக்கிறவனும் அடக்கி ஒடுக்க நினைப்பவனும் காலில் குத்திருவேன்னு தயங்கி நிற்பார்கள் தானே. அப்படிதான் நீ யாருங்கிறத உன் செயல்கள் மூலமாக இந்த உலகத்துக்கு வெளிக்காட்டிக்கிட்டே இருக்கணும். நீ ஜெயிச்சு இந்த உலகத்தில் சாதனைசாலியா, திறமைசாலியா, புத்திசாலியா வலம் வரணுங்கிறது தான் இந்த முருகனின் ஆசை. பசி இருக்கும்போது உணவு கிடைச்சா சந்தோஷம். பசி போன பிறகு கிடைக்கும் உணவும் வாழ்க்கையை வெறுத்து நொந்த பிறகு கிடைக்கும் அன்பும் பயனற்றதல்லவா? எப்பவுமே உன் தேவைக்கு கிடைக்கும் விஷயங்களை ஏற்றுக்கோ. தேவைப்படும் போது கிடைக்காத விஷயங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து ஏமாந்து போகாம அவ்வளவுதான் நமக்கு கிடைச்சது, அவ்வளவுதான் நமக்கு வாச்சதுன்னு வாழ்க்கையின் யதார்த்தத்தை ஏற்றுக்கிட்டு வாழ பழகு. எல்லாத்தையுமே அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்து வாழ்வதை விட யதார்த்தத்தை புரிந்து வாழ கற்றுக்கொள்வது தானே சிறப்பானதாக இருக்கும்.
மனிதர்கள் உன்னை உயிராக நேசிச்சிருந்தாங்கன்னா, உண்மையாக நேசிச்சிருந்தாங்கன்னா ஒருபோதும் உன்கிட்ட சண்டை போட்டு விட்டு விலக மாட்டாங்க. அப்படி உயிராக நேசிக்காத மனிதர்கள் தான் சுலபமாக ஏதாவது ஒரு சின்ன விஷயனாலும் சண்டைனாலும் உன்கிட்ட கோபிச்சுக்கிட்டு உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறவங்களா இருப்பாங்க. உன்னோட சேரவும் முடியாமல் விட்டு விலகவும் முடியாமல் எத்தனையோ மனிதர்கள் உன் கூடவே பயணிக்கிறதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணுங்கிறதுக்காக தான் நான் சொந்த பந்தங்களையும் உறவுகளையும் படைச்சேன். ஆனால் இன்னைக்கு மனிதர்களுடைய மகிழ்ச்சி கெடுவதற்கு காரணமாக அந்த உறவுகளே அமைஞ்சிட்டதை என்னன்னு சொல்லுவேன். அப்படிப்பட்ட கெட்டது நடத்தக்கூடிய, கெட்டதை செய்ய காரணமாக இருக்கும் சில உறவுகளை நீ தவிர்ப்பதே உன் வாழ்க்கைக்கு நல்லது. அவங்கள கூடவே வச்சுக்கிட்டு நீ தவிக்கிறதை காட்டிலும் அவர்களை தவிர்த்து விட்டு நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ்வது மேலானதல்லவா? எந்த ஒரு மனிதரும் தானாக தன்னுடைய தவறை திருத்தி கொள்ளாத வரைக்கும் யாரையுமே ஒன்னால திருத்த முடியாது. ஏன்னா இங்கே உள்ள மனிதர்கள் பல பேர் தப்பு தவறுன்னு தெரியாமல் செய்யலை, தெரிஞ்சே தான் தப்பு செய்கிறவங்களா இருக்காங்க. நீ சொல்லியும் திருந்தாத மனிதர்களை அப்படியே விட்டுடணும். பட்டு திருந்தட்டும் நீ விட்டு விடும்போதுதான் அவர்கள் தன் தவறை உணர்ந்து திருந்துறவங்களா மாறுவாங்க. உறவுகள் முக்கியம், அதை விட உணர்வுகளும் முக்கியம் அல்லவா? என்னை விட்டு நீ விலகி போனாலும் உன் அப்பன் murugan மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வர்றதுக்கு காரணமே உன் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து நீ என் மேலே வச்சிருக்கிற பக்திக்கு திரும்ப உனக்கு பலன் கொடுக்கணுங்கிறதுக்காக தான். சில நேரம் நீ என்ன நினைக்கிற, பல காலத்துக்கு நீ என்னை மறந்து போயிடுற. நல்லது நடக்கும்போது சந்தோஷப்படுகிற நீ எனக்கு நன்றி சொல்லணும்னு யோசிக்க மாட்ற. ஆனால் கெட்டதோ கவலைப்படும் விதமாகவோ நடந்துவிட்டா அப்புறம் அழுது அழுது வருத்தப்பட்டு என்னைத்தானே வந்து சேர்கிறாய். நீ இருக்கிற இடத்துல இந்த முருகப்பெருமான் எந்த விதமான துஷ்ட மனிதர்களையும் கெட்டது நினைக்கும் மனிதர்களையும் நெருங்க விட மாட்டேன். இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. கடமைக்காக தான் வாழ்க்கையை வாழோன்ற மாதிரி சில பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீ ஏதோ கஷ்டத்தை சமாளிச்சுக்கிட்டு கடமைக்கேன்னு வாழாம உன் இஷ்டப்படி உனக்கு பிடிச்சபடி உன் வாழ்க்கையை வாழ பழகு. நல்ல குணம் கொண்ட மனிதர்கள் இந்த உலகத்தில் யாரையுமே தப்பாக பேச மாட்டாங்க. தரம் தாழ்த்தி சண்டை போடவோ விமர்சிக்கவோ மாட்டார்கள். அப்படி ஒருத்தர் உன்னை தப்பாக பேசுகிறாருன்னா அவர் நிச்சயமாக நல்லவர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. தரம் கெட்ட மனிதர்களுக்கு உன்னை பார்த்தா நல்லவன்றது கூட தெரியாது. ஏன்னா அவங்க தன்னை போல தானே மற்றவங்களையும் நினைப்பாங்க.
அதனால தான் உன்னை யாராவது தப்பாக பேசினாலும் இழிவாக பேசினாலும் மட்டம் தட்டி நடத்தினாலும் நீ அவங்க குணம் அப்படிதான், அவங்க தப்பானவங்க, மற்றவங்களையும் தப்பாகவே நினப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு கடந்து போக தயாராக இருக்கணும். இந்த கலியுக காலத்தில் உண்மையான அன்பு கிடைப்பது அவ்வளவு சுலபம் கிடையாது. அப்படி யாராவது உன் மேலே உண்மையான அன்பு உள்ளவர்களாக அமைஞ்சாங்கன்னா சின்ன சின்ன விஷயம் அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சின்ன சின்ன காரணத்துக்காக அதை இழந்து விடாதே என் செல்வமே. உன்னை பெற்றவங்க கூட காலம் போக போக வயசு ஆக ஆக அவர்களையும் அறியாமல் சில தவறுகள் செய்யலாம். அதே போல தான் உன்னுடைய பிள்ளைகளும் கூட சின்ன சின்ன காரணங்களுக்காக அவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னு அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு நீ தனிமையில் இருந்தீனா அதனுடைய வலியும் வேதனையும் உன்னால் தாங்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. அதனால் தப்பு செய்கிறது மனித இயல்புன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கிட்டீன்னா அது உன் வாழ்க்கையை செழுமையாக மாற்றிடும். உன் வாழ்க்கையில் பெருசாக எந்த ஆசையும் கனவும் உனக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். நிம்மதியாக வாழ்ந்தா போதுன்ற மனநிலையில் இருக்கக்கூடிய உனக்கு உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் மற்றவங்க ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செய்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. நீ வாழ்க்கையில் உயரணும்னு நினைக்கும்போது உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையேன்னு வருத்தப்படாத. நீ தனித்து நின்று போராடுவதே வாழ்க்கைக்கான வெற்றி தானே. நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். நீ நினச்ச விஷயங்களை நடத்தி கொடுக்க உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத, பயப்படாத. நான் உன் கூடவே உன் வீட்டிலேயே இருந்து சகல ஐஸ்வர்யங்களையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் உனக்கு கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்க போகிறேன். வாழ்க்கையில், அதாவது குடும்பத்தில் விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஆனால் யார் விட்டு கொடுக்கறது யார் மன்னிக்கிறதுன்னு அதுக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காம யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து தவறுகளை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மையோட இருப்பது தானே சரியாக இருக்கும். நீ யாரை வேணும்னாலும் நேசி, யாரை வேணும்னாலும் நம்பு. ஆனால் ஒருபோதும் அவங்க இல்லாட்டி உன் வாழ்க்கை இல்லைன்ற முடிவுக்கு வராதே. ஏன்னா நீ பிறக்கும்போது அவங்க உன் கூட பிறக்கலை, நீ தனியாக தான் இந்த பூமியில் வந்து வாழ்ந்த. இதுவரைக்கும் பிறந்ததுலேருந்து தனியாகவே தான் எல்லா விஷயங்களையும் உனக்கு நீயே செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் இல்லாட்டி உன் வாழ்க்கை இல்லைன்ற முடிவுக்கு நீ ஒருபோதும் வரக்கூடாது. நீ அப்படி யாரையாவது முழுசாக நம்பி நேசித்து வாழ ஆரம்பிச்சினா அப்புறம் அவர்கள் செய்யக்கூடிய சில சில விஷயங்கள் கூட, சின்ன சின்ன மாற்றங்கள் கூட உன்னை உயிரோட கொல்லும் அல்லவா?
எல்லாரையும் நம்பலாம், எல்லாரையும் நேசிக்கலாம், ஆனால் அது எப்போதுமே ஒரு அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கோ. நிறைய காசு பணம் வச்சிருக்கவங்க மட்டும் பணக்காரங்கன்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு மனிதன் படுத்த உடனே தன்னை மறந்து தூங்குகிறானோ அவன்தான் உண்மையிலேயே வசதி வாய்ப்புள்ள பணக்காரன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ உள்ள மனிதர்கள் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலைனாலும் கஷ்டம் இருந்தாலும் இல்லைனாலும் நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்பவர்கள் தாகத்தானே 100ல் 99 பேர் இருக்காங்க. அதனால தான் எல்லாம் நடந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து யோசிக்காமல் வருத்தப்படாமல் நிம்மதியாக தூங்கக்கூடிய அந்த தூக்கத்தை, அந்த உறக்கத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். நீ எதுக்கும் கவலைப்படாமல் எல்லாத்தையும் என் பொறுப்பில் விட்டுட்டு நிம்மதியாக இரு. நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் சரி செய்கிறேன்னு சொல்கிறேன். காரணம் இல்லாமல் உன்கிட்ட சண்டை போட்டு உன்னை விட்டு பேசாமல் விலகி போனவர்களிடம் போய் காரணம் கேட்காதே என் செல்வமே. ஒருத்தர் எப்போ உன்னை வேணான்னு விட்டு விலகி போனாங்களோ மறுபடியும் நீ அவங்கள தேடி போனீனா அது உனக்கு அவமானத்தை மட்டும்தான் தரும். அதுக்கு பதிலாக போகிறவங்க போகட்டும், வர்றவங்க வரட்டும்னு வாழ்க்கையின் யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள பழகிக்கோ.